Welcome Bangalore to Salem Foods. இன்றைக்கி நான் ஆரோக்கியமான ஒரு அல்வா செஞ்சுருக்கேங்க. அது சௌசௌ அல்வா. எல்லா காயிலையும் நம்ம அல்வா செஞ்சுருக்கோம், சில காய்களில் செஞ்சுருப்போம். ஆனால் வந்து சௌசௌவில் யாரும் முயற்சி பண்ணி பார்க்கல. நான் முயற்சி பண்ணி பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சௌசௌங்கிற காயாக இதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இதில் நிறைய நன்மைகள் இருக்குங்க, அதை நான் அப்புறம் சொல்கிறேன். பாருங்கள், இதை வந்து தோல் எடுத்துக்கலாம். நான் தோலை வந்து ஃபீல் பண்ண போகிறேன். நல்லா ஃபீல் பண்ணிவிட்டு அதன் பிறகு எப்படின்னு பார்க்கலாம். இதில் சத்துக்கள் வந்து நிறைய சத்துக்கள்ங்க. இது வந்து பிபியை குறைக்கும்னு சொல்லுவாங்க. அப்புறம் கொழுப்பு, நம்ம உடம்பு உடலில் நிறைய கொழுப்புக்கள் இருந்தால் இது அன்றாட உணவில் ஏதோ ஒரு வகையில் சேர்த்துனோம்னா இது இது வந்து பிபியை கண்ட்ரோல் பண்ணும், கொழுப்பையும் எடுத்துரும். கொழுப்பு இல்லாமல் இருந்தால் இதயத்துக்கு ரொம்ப நல்லது, அதனால் கண்ணுக்கும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பாருங்கள் நல்லா துருவி எடுத்துட்டேன். தண்ணியோடு தான் இருக்குது. இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, அப்படியே தான் இருக்கணும். இதில் தான் வேகணும் காய். நான் சர்க்கரை எடுத்துக்கிட்டேங்க, முந்திரி திராட்சை பால் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். சர்க்கரை வந்து இத்தனை அளவு போட மாட்டேன். இந்த காய் ஒரு காய், அதனால இதில் தேவையான அளவு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் தான் போட போகிறேன். பாதாம் பவுடர் வச்சுருக்கேங்க, ரொம்ப டேஸ்ட் கொடுக்குங்கிறதுனால நான் கடைசியாக போட போகிறேன் அதை. இப்போது ஒரு வாணலி எடுத்துக்கலாம், கனமான வாணலியாக எடுத்துக்கணும். இப்போ முந்திரி திராட்சை முதல்ல நெய்யில் வறுத்துக்க போகிறேன். இது நல்லா நெய்யில் வறுத்துட்ட பிறகு நம்ம அதை அந்த நெய் அப்படியே இருக்கட்டும். இதில் நாம் காயை சேர்த்திடலாம். நல்லா இந்த தண்ணியிலேயே கொஞ்ச நேரம் வேகணுங்க. இது மூணு பிரிவாக வெந்துட்டுருக்கணும். ஃபஸ்ட்டு இது இதுடைய தண்ணியிலேயே வேகணும். நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணவே கூடாது. டேஸ்ட்டுக்கு நான் பால் ஊற்ற போகிறோம். இது வெந்த பிறகு பால் ஊற்றணும், நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நான் அது நல்லா கொஞ்ச நேரம் பரப்பி விட்டு வேக வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி காய் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும் பாருங்கள். இப்போ பால் ஊற்ற போகிறேன். இது கொஞ்சம் தண்ணியெல்லாம் பாருங்கள் சுண்டிடுச்சு. இப்போ நான் பால் சேர்த்த போகிறேன். பால் சேர்த்திட்டு இந்த பால்லே கொஞ்ச நேரம் வேகணும். நல்லா ஒவ்வொரு பேட்சாக நம்ம வேக வச்சுட்டு இருந்தால் தான் இது நல்லா ஒரு டேஸ்ட்டு, பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இப்போ நான் நல்லா பால்லே வேக வச்சுட்டேன். இந்த பால் வந்து சுண்டணுங்க. நல்லா காய் வந்து நல்லா வெந்து இழுத்துட்டு நல்லா சுண்ட வைக்கணும். அதனால் கொஞ்ச நேரம் நம்ம பரப்பி விடலாம். ஏன்னா ஒரு இதாக வச்சோம்னா அது வே வேகாது. அதனால் பரப்பி விட்டு நான் வேக வச்சுட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி பால் இருந்துச்சு, அதுக்குள்ளே நான் சுகர் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு சு சுகர் போட்டுட்டேங்க. இந்த ஒரு காய்க்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சுகர் போட்டால் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நெய் வேறு ஆட் பண்ண போகிறோம், அதனால் இதுக்கு வந்து இந்த அளவு சுகர் இருக்கணும். நீங்கள் நான் வந்து குறைந்த அளவு தான் இன்றைக்கி இந்த சௌசௌ அல்வாவை செஞ்சேன். பாருங்கள், பாதி தான் போட்டேன். அதனால் நான் வந்து இந்த அளவு சுகர் நான் சேர்த்திட்டேன். நீங்கள் நிறைய சேர்த்தணுன்னா ரெண்டு மூணு காய் கூட சேர்த்துங்க. இது நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இதை வந்து ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். எல்லோரும் என்னென்னமோ காயிலெல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. நான் வந்து இன்றைக்கி சௌ சௌவில் ட்ரை பண்ணாங்க. அவ்வளோ சுவையாக இருந்தது. சௌ சௌன்னே சொல்ல வராது நமக்கு, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ நான் நெய் ரெண்டு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணாங்க. நம்ம ஒன் நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் போட்டாவே போதும். இது காய் சின்னதாக இருந்ததுனால, ஒரு காய் இருந்ததுனால நான் அந்த நெய் ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டேன். இப்போ முந்திரி திராட்சை, வறுத்த முந்திரி திராட்சையும் இதில் சேர்த்திட்டேன் பாருங்கள். நல்லா சுண்டி பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வரணுங்க. அப்போ தான் நம்ம எடுத்துடணும். இப்போ நான் கடைசியாக வந்து பாதாம் பவுடர் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு பாதாம் பவுடர் இல்லைன்னா இப்படியே விட்டுடுங்க, வேண்டாம். நான் வந்து டேஸ்ட்டுக்காக எனக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் கிடைக்குங்கிறதுக்காக தான் பாதாம் பவுடர் போட்டேன். நான் போடணும்னு அவசியமும் இல்லை, போ போடாமையும் இப்படியே செய்யுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் செக் பண்ணி பார்த்தேன். ரொம்ப டே பாதாம் போடாமல் கூட நான் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் பாதாம் கொஞ்சம் அது ஃப்ளேவருக்காக போட்டதுனால இன்னும் டேஸ்ட் அதிகமாக கூடிச்சு. நெய், பாதாம் ப பவுடர் இதெல்லாமே சேர்த்து ஒரு அருமையான ஒரு அல்வா நமக்கு கிடச்சிருச்சு. இவ்வளோ தாங்க பாருங்கள், ஒட்டவே இல்லை. இந்த பதத்துக்கு வரும்போது நம்ம எடுத்துடலாம். நான் வந்து ஒரு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணிக்கிட்டேன். தீபாவளிக்கு இது மாதிரி ஸ்வீட் நீங்கள் செஞ்சு க பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்தே ஆகணும் நீங்கள். ஏன்னா இது நல்ல ஒரு ஸ்வீட்டை உங்களுக்கு யாரும் செய்யாத ஒரு ஸ்வீட்டை நான் செஞ்சு காட்டியிருக்கேன். Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.